இந்த வீடியோ ஓணம் பண்டிகைக்கு அடுத்த நாள் எடுத்த வீடியோ, சனிக்கிழமை எடுத்த வீடியோ. உடம்பு சரியில்லாதால் தான் ஒரு ரெண்டு மூணு நாளாகவே வீடியோ வந்து என்னால் போட முடியல. ஸோ வந்து பார்த்திங்கன்னா இன்றைக்கி காலையில் டிஃபனுக்கு நான் ஓட்டடையும் முட்டைக்கறியும் தான் வந்து செஞ்சுருந்தேன். இதுக்கு முன்னாடி போட்ட வீடியோவிலே எங்களுடைய கல்யாண நாளுக்கு கேக் மட்டும் நான் போட்டிருப்பேன். ஸோ யாரும் ஃபோட்டோஸ்லாம் அதில் வந்து எதுவுமே இல்லையேன்ட்டு கண்டிப்பாக வந்து கேள்வி வரும். அதனால் முன்னாடியே சொல்லிடுறேன். எங்கள் வீட்டுக்காரு க இந்த யூடியூப்லலாம் வந்து ஃபேஸ் காமிக்கிறதுல வந்து பார்த்திங்கன்னா சுத்தமாக விருப்பமே இல்லாத ஆள். அதனால தான் அதில் ஃபோட்டோஸு வீடியோஸு எதுவுமே வந்து இல்லை. கேக் கட்டிங் வீடியோவும் அதில் எதுவுமே இல்லை. அதனால தான் முன்னாடியே சொல்லிடுறேன். நாத்தனாருக்கு வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப ஜுரமாக இருந்தது. ஸோ அவங்க வந்து ரெஸ்ட் எடுக்கிறாங்க. அதனால் சிம்பிளாக காலையில் சமைச்சிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு மதியத்துக்கும் சிம்பிளாக தான் வந்து செஞ்சுருந்தோம். அதை வந்து நான் நெக்ஸ்ட்டு வீடியோவில் சொல்கிறேன். இவ்வளோ நாளாக நான் தான் பூ கோலம் போட்டுட்டு இருந்தேன். இன்றைக்கி நாத்தனாரோட பெரிய பொண்ணு போடுறேன்னு சொன்னால், அதனால் அவள் தான் போட்டுட்டு இருந்தா. சின்ன பொண்ணு ஒரு பக்கம் எதையோ கலக்கி வந்து விளையாடிட்டு இருந்தா குழம்பு சோறுன்னு. அவ்வளோதான். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. வீடியோ பார்த்ததற்கு நன்றி.